அலெக்சாண்டர் the great அப்படின்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் யார், அவரோட வீரம், இதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அலெக்சாண்டர்னு பேரை சொன்னாலே தெரியும். அவரை மாதிரியே கிட்டத்தட்ட அவரை மாதிரியே இருக்கிற ஒரு வீரரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தியாவோட சேர்ந்து பல நாட்டை ஆட்சி செஞ்ச ஒரு பேரரசை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கதை ஆரம்பித்தது கிமுல, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு. இவர் தாங்க சந்திரகுப்தர், மௌரிய பேரரசை ஆண்ட அரசர். இவரை பற்றியான முழுமையான வரலாறு எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா கிரேக்கம், லத்தீன், ஹிந்து, சமணம், புத்தம் இவங்க எல்லாருமே இவரை தன்னோட மதத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு சொந்தம் கொண்டாடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மொழியில் அவரை சொந்தம் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு தனிப்பட்ட சமயத்தை சேர்ந்த மாதிரி இவரை சொல்லியிருக்காங்க. அதனால இவரோட வரலாறு குழம்பிருக்கு. ஸோ அதனால் கதையாக தான் கொண்டு போக போகிறோம். நீங்களே என் கூடவே வாங்க, இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சந்திரகுப்தர் பிறந்த ஊர் பாடலிபுத்திரம், அதாவது இப்போ இருக்கிற ஒடிசா, இந்தியாவில் இருக்கிற ஒடிசா இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து பாடலிபுத்திரம்னு சொல்லிட்டு அப்போ சொல்லுவாங்க. அங்கே தான் அவர் பிறந்திருக்காரு. ஆனால் அவரோட பிறந்த வருடம் எங்கேயுமே கிளியராக இல்லைங்க. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அலெக்சாண்டர் வந்து இந்தியாவுக்கு போர் தொடுத்து வரும்போது இவர் வந்து பார்த்ததாகவும் இவர் வந்து இளைஞராக இருந்த மாதிரியும் அவரோட வரலாறுல குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில லத்தீன், சில புத்த அந்த குறிப்பில் கூட குறிப்பிட்டிருக்காங்க, இவர் வந்து இளமையாக இருக்கும்போது அலெக்சாண்டரை பார்த்தார் அப்படின்னு. அப்படின்னா அலெக்சாண்டர் இந்தியா போர் தொடுக்க வந்த வருடம் வந்து கிமு முந்நூற்றி இருபத்தஞ்சி. கிமு முந்நூற்றி இருபத்தஞ்சுனா இவரோட வயசு அப்படியே ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபது வயசுக்கு அந்த குறிப்பிட்ட வயசு இருக்குமா? அப்போ இவர் பிறந்த வருடம் முந்நூற்றி ஐம்பது கிமுவாக தான் இருக்கும். அதாவது இது வந்து நம்மளே சொல்கிற மாதிரி, அதாவது என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்களோ வயசு தெளிவாக தெரியலங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. இளைஞராக இருந்தால் இந்த வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது. இவரோட அப்பா அம்மா குறிப்பிலே பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகம் இருக்குது. ஒரு சில குறிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நந்தனார் அப்படிங்கிறவரோட புள்ள தான் இவர். நந்தனாருக்கும் அவரோட மனைவிகளில் ஒருவரான முரா அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்தவர் தான் நம்ம சந்திரகுப்தர். ஆனால் இன்னும் சில குறிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முரா வந்து அவருக்கு ஒரே ஒரு மனைவி தான், அவரோட சொந்த மகன் தான் நம்ம சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சமஸ்கிருதத்தில் முத்தராட்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடக உரை இருக்குது. அதில் வந்து இவர் நிலையான குடும்பத்திலேருந்து வந்தவர் இல்லை, ஒரு தப்பான இது இல்லைன்னா ரொம்ப கீழே உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டிருக்காங்க. பட் எதுவுமே யாருமே ஒழுங்காக சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு நடந்த ஒரு உண்மையான விஷயங்கள். அதை வந்து நம்ம ஒழுங்காக அவங்க வந்து எழுதி வைக்கலை. அதனால ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்து ஒவ்வொருத்தவங்களோட ஏற்ற மாதிரி மாறும் இல்லையா, அந்த மாதிரி மாற்றி மாற்றி சொன்னதை வச்சு தான் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவர் இளைஞராக இருக்கும்போது அப்புறம் சாணக்கியரோட சேர்ந்து தான் தனக்குன்னு ஒரு ராஜ்யத்தை உருவாக்கிக்கிட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் என்ன அப்படிங்கிறத நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சாணக்கியர்னு ஒருத்தர் சொன்னேன்ல, அவர் யாருன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். சாணக்கியர் வந்து பார்த்தீங்கன்னா சமண பாமரர். சாணக்கியர் பிறந்தப்ப சமண துறவிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் ஒரு நாள் பெரிய ஆள் ஆகி இவர் வந்து ஒருத்தரை வளர்த்து அவரால் தான் இந்த நாடு வந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகுதுன்னு சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுனால தான் இவர் வந்து நம்ம சந்திரகுப்தரை தத்தெடுத்து வளர்த்ததாகவும் சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்ட ஓர் மைல் வளர்க்கும் அப்படின்னு ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் இவர் வளர்த்தாரு. அவர் தான் நம்ம சந்திரகுப்தர்னு சொல்கிறாங்க. ஓர் மைல் அப்படின்னா மௌரியர்கள்னு சொல்லுவாங்க, சந்திரகுப்த மௌரியர்னு சொல்லிட்டு. அந்த மௌரியருக்கு வந்து அர்த்தம் வந்து ஒரு மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணாங்கிறத லைட்டாக பார்த்துக்கலாம்.
சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருக்காரு, விந்திய மலை இருக்கு இல்லையா, அங்கே வந்து மாடு மேய்க்கிற பசங்க தன்னோட நண்பர்களோடு வந்து விளையாடிட்டு இருக்கும்போது நான் ஒரு அரசன், நான் வந்து இந்த நாட்டை அப்படி காப்பாற்ற அப்படி காப்பாற்றுன்னு சொல்லி அவர் விளையாடிட்டு இருந்திருக்காரு.
அந்த வழியாக வந்த சாணக்கியர் இவரை பார்த்ததும் பிடிச்சி போச்சு. இந்த வயசுல இந்த பையன் நல்லா இது பண்ணுறான், நாட்டுக்காக போராடணும்னு யோசிக்கிறான் அப்படிலாம் அவர் தோணுது. அதனால அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க.
சந்திரகுப்தரோட பேச்சு திறமை அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அப்போவே அதில் தெரிஞ்சுக்கிறாரு இவர் வந்து ஓர் மைல் அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன்ட்டு. சந்திரகுப்தரை சாணக்கியர் தத்தெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல்
அவருக்கு இராணுவ கலைகள், வேதங்கள், சட்டம், அப்புறம் சின்ன சின்ன சாத்திரங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காக தக்ஷசீலத்துக்கு அனுப்புகிறாரு.
அவரோட படிப்பு முடிஞ்சதும் சாணக்கியரும் சந்திரகுப்தரும் திரும்ப பாடலிபுத்திரத்துக்கு வராங்க. அங்கே தான் பாடலிபுத்திரத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க தனநந்தரை அவங்க பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் ஏகப்பட்ட கூற்று சொல்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை சந்திரகுப்தர் வந்து படைத்தலைவர் ஆகிட்டாங்க, அது மூலியமாக ஒரு அரசானார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுங்கிறது கிளியராக இல்லை. அதனால நம்ம ஒரு கதையாக போவோம். ஸோ அங்கே ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, சாணக்கியருக்கும் நந்தனருக்கும் ஏதோ பிரச்சனை ஆகிடுச்சு. அதனால அவரை சாணக்கியரை கொல்றதுக்கு நந்தன் வந்து ஆட்கள் அனுப்புகிறாங்க. அங்கேருந்து தப்பிச்சு ஓடுற சாணக்கியரும் நம்ம சந்திரகுப்தரும் அதுக்கப்புறம் தங்கள் சைடுக்கு யாரெல்லாம் உதவுவாங்களோ அந்த மாதிரி ஆட்களை சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காகனா இந்த ஆட்சி, அதாவது நந்தனரோட ஆட்சி வந்து சரியில்லை, மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அவரோட சுயசரிதையிலேயே நோட் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவர் எதிர்த்து தான் இவங்க போராடி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் நம்ப முடியுது. ஸோ இது வந்து உண்மை. அவரோட நந்தனோட சுயசரிதையிலே அப்படி தான் இருக்கான். ஸோ அப்படி இருக்கிறப்ப கொஞ்ச நாள் இருந்து ஆட்கள்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் நேராகவே நந்தனரை இவங்க தாக்க போகிறாங்க. அப்படி தாக்க போகிறப்போ அங்கே அவங்களோட வெற்றி தோல்வியில் முடியுது, வெற்றி பெறலை நந்தனருக்கு. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நந்தனரை எதிர்த்தா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிற சந்திரகுப்தர் அவரோட மூளையை யூஸ் பண்ணுறாரு. நந்தனரோட எல்லை பகுதியை மட்டும் ஃபஸ்ட்டு அடிக்கிறார். ஒவ்வொரு எல்லை பகுதியாக கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டு அவர் மேலே வந்துக்கிட்டு இருக்காரு. ஸ்டார்டிங்கில் சும்மா விடுற நந்தனர் இவங்களை விட்டால் கண்டிப்பாக நம்ம நாட்டை அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவரும் போருக்கு ஆயத்தமாகறாரு. அப்போக்கப்போ அவரும் வந்து சண்டை போடுறப்பெல்லாம் அவர் பக்கமும் வெற்றி போகுது, சந்திரகுப்தர் பக்கமும் வெற்றி பெறுது. ஆனால் சந்திரகுப்தர்கிட்ட என்னதான் குறைவான படை இருந்தாலும் கொஞ்சம் கூட கலங்காமல் திரும்ப திரும்ப நந்தனரை எதிர்த்து போராடிட்டே இருக்காரு. அது மூலியமா நந்தனரோட பாடலிபுத்திரம், அதுதான் தலைநகர், அந்த இடத்த போயிட்டு முற்றுகையிடுறாங்க. இது வந்து போர் ரொம்ப பெருசாக போகுது. இந்த போரில் சந்திரகுப்தர் தான் வெற்றி பெறுறாரு. நந்தனரை கொல்றதாகவும் சில இதில் சொல்லியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நாட்டை விட்டு துரத்தினதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில கதையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நந்தனரோட மகளை தான் இவர் சந்திரகுப்தர் கல்யாணம் பண்ணிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் அலெக்சாண்டர் வந்து ஒரு ஒரு நாடாக அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. பஞ்சாப்ல புருஷோத்தமன், அதாவது போரஸ் அப்படிங்கிற ஒரு அரசனோட போரிட்டு அதில் வெற்றி பெறாரு. அதோட வரலாறே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் போரஸ்ன்னு, அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க அது என்னன்னு. அந்த போருக்கு அப்புறம் அலெக்சாண்டர் தன்னோட தாய் நாட்டுக்கு திரும்புறாரு. அவர் அங்கே போய் இறந்துடுறாரு. அதாவது முந்நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் முந்நூற்றி இருபத்தி மூணுலேயே அவர் இறந்துடுறாரு கிமுலேயே. அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட தளபதிகள் தான் அவரோட ஆட்சி கீழே வந்த எல்லா இடத்தையுமே ஒரு ஒரு இடமா பிரித்து பிரித்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. இப்படி இந்தியாவோட வடமேற்கு, அதாவது பஞ்சாப் அந்த சைடில் உள்ள இடத்தெல்லாம் ஆண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா செலுக்கஸ் நிக்கோடர். இப்போ ஒரு சில குரூப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த நிக்கோடரை எதிர்த்து நம்ம சந்திரகுப்தர் சண்டை போட்டதாகவும், இல்லை சண்டை போடலை அவரோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அவரோட நிக்கோடரோட மகளையும் இவர் கல்யாணம் பண்ணிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக பாடலிபுத்திரத்தில் ஆரம்பித்து இப்போ வடமேற்கு இந்தியாவிலேருந்து எல்லாமே அவரோட கையில் வருது. பெரிய பேரரசாக உருவெடுத்து நிற்கிறாரு. இந்த நேரத்தில் தான் அவரோட பார்வை தென்னிந்தியாவை நோக்கி வருது. தமிழகம், கலிங்கம், அப்புறம் வடகிழக்கு மலைநாடுகள் இது எல்லாத்தையுமே அவங்க அடிக்கிறாங்க. இது எல்லாமே மௌரியர் அரசரோட கண்ட்ரோலுக்கு வருது. இதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து நம்மளோட அகநானூறு புறநானூறுலேயே ஒரு சில பாடல்களில் மௌரியரோட அரசு, அவங்களோட போர் திறமை, அவங்களோட தேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தான் ஒரு சில இடங்களில் குறிப்பிட்டதை வச்சு இவரை பற்றி நம்ம ஒரு வீடியோ இந்த வீடியோ போட்டிருக்கோம். இவரோட ஆட்சி காலத்தை பற்றி லைட்டாக பார்த்துக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பாக இருக்குது. தப்பாக இருக்குன்னு சொல்கிறத விட எதுலையுமே சரியாக குறிப்பிடலை. ஏன்னா இவர் இருபத்தி நாலு ஆண்டு மட்டும்தான் ஆட்சி செஞ்சார்னு சொல்லிட்டு பௌத்த நூல்களில் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிமு முந்நூற்றி இருபத்தி நாலு அதிலிருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று இந்த இரண்டு வருடங்களுக்கு இடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிமு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இல்லைன்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இதுக்கு இடையில வந்து முடிஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டு, எத்தனை வருஷம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் இவரோட ஆட்சியில் நம்ம மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அதுக்கு உதாரணமே இவரை பற்றி எந்த ஒரு இடத்துலையுமே தப்பாக சொல்லலைங்க. இவரை பற்றி ஏகப்பட்ட நூட்கள் சொந்தம் கொண்டாடி இருக்குது. அதே நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்பேற்பட்ட அரசர் வந்து எங்கள் நாட்டை சேர்ந்தவர் தான், எங்கள் மொழி பேசினவர் தான் அப்படின்னு இந்து மதம், பௌத்த மதம், அதிலிருந்தே கிரேக்கம், லத்தீன் அவரம் எல்லாருமே அவரை சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட ஆட்சி காலத்தில் மக்களுக்காக வணிகத்திலிருந்து சுற்றுலா வரையுமே இவர் சிறப்பாக செயல்பட்டுருக்காருங்க. எல்லாத்தையுமே மக்களுக்காக பண்ணியிருக்காரு. அதனால இவரோட ஆட்சி காலம் நல்லாவே சிறந்த சிறப்பான ஒரு காலமாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இப்படி ஒரு வீரரை பற்றி நம்ம
பார்த்துட்டோம் இல்லையா? இப்படி ஒரு அரசரை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவருக்கு அப்புறம் யார் வந்தால் மௌரியர்கள் என்ன ஆனார்கள் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.